ஆம்பூர் வட்டம் கன்னடிகுப்பம் கிராமத்தில் ஆயிரத்தி என் பேர் ஜெகநாதன், கிளைக்கழக செயலாளராக பணியாற்றினேன். இதுவரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அரசு மூலம் திருப்பத்தூர் நில ஆஜிரகம் ஆர்ஜிதம் செய்து அறுபது பயனாளிகளுக்கு பட்டா வழங்கி நிலுவையில் உள்ள முப்பத்தஞ்சு பட்டா வழங்க இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக மனு செய்து இருநூறு மனு செய்தும் இதுவரையில் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. கடைசியாக மாண்புமிகு சார் ஆட்சியர் அவர்களிடம் வந்து இந்த மனுவை செய்கிறேன். விசாரணை செய்து பட்டா வழங்கிட மாண்புமிகு சார் ஆட்சியர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன கோரிக்கை வச்சுக்கிறான்னு படிச்சு பார்த்தா தான் தெரியும். இருங்க, அது நடக்குமா நடக்காதா நான் சொல்றேன்.
முப்பத்தஞ்சு பட்டா நிற்குது கன்னடி ஆம்பூர் பக்கத்தில் கன்னடி வில்லேஜ். முப்பத்தஞ்சு பட்டாவுக்கு இரநூறு மனு கொடுத்து எந்த நடவடிக்கை எடுக்கல. ஒரு ரெண்டு சொல்லிட்டேன்.
அதான் மேடம் கிட்டே வாங்கி கொடுத்துட்டீங்களா? அவங்க கொடுத்துட்றாங்க.
அதான் தாசில்தார் பண்ற வேலை தான் இவ்வளோ.
ம் சரி, கொடுங்க மனு.
ஆமாம், மேடம் வந்து எங்களுக்கு மனு கொடுத்து இந்த மனு லெட்டர் அமைச்சு தாசில்தாரை பாருங்க. அந்த தாசில்தாரை பார்த்த உடனே ஒரு பட்டாவுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து முப்பத்தி ஆறு பட்டாவுக்கு முப்பத்தி ஆறு ரூபாய் கொடுத்தீங்கன்னா இப்பயே கொடுத்துறேன் அப்படின்னு எட்டாவது மாதத்துலேருந்து பார்க்கணும். அது இன்னும் பட்டா வழங்கவில்லை. பாரு, ஏற்கனவே அம்மா கொடுத்தேன், அது கொடுத்து பாருங்க, அது பார்த்து.